Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்திற்கு சனி வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இது வந்து மார்ச் 2025 29ஆம் தேதி நிகழுது. அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களும் இந்த 10ஆம் வீட்டில் கர்ம சனியாக இருந்து உங்களுக்கு பலன் தரப்போகிறார். சரி, நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா? ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிறைய மாற்றங்கள்ங்கிறது வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் இப்போ இடம் மாறலாம், உத்தியோகம் மாறலாம், தொழில் மாறலாம், இது மாதிரியான சேஞ்சஸ் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனால் அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றமாக அமையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல மாற்றமாக அமையும். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கிரக நகர்வுகளும் இருக்குது. அது ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் 3ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவால் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கப்புறம் மே மாதம் குரு பெயர்ச்சியுமே வந்து நிகழப்போகுது. ஏன்னா இதில் ஒட்டுமொத்தமாக இப்போ நம்ம பார்க்குற இந்த 3 முக்கிய கிரகங்கள், ஒன்று வந்து சனி, இன்னொன்று ராகு கேது, இன்னொன்று குரு, மூன்றுமே மிகப்பெரிய கிரகங்கள். இது மூன்றுமே வந்து இந்த ஒரே வருடத்தில் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறது எப்போதுமே நிகழாத ஒரு அதிசயமான ஒரு கிரக சஞ்சாரங்கள், அந்த கிரக நகர்வுகள். இது வந்து மிதுன உங்கள் ராசியை பொறுத்த அளவுக்கு, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய கெடுதல்கள் எதுவும் விளைவிக்காது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்து புரிந்து கொள்ளணும். ஆனால் நீங்கள் வந்து முந்தைய அனுபவங்களை வைத்து கொண்டு, முந்தைய சூழ்நிலைகளை மனதில் இருத்தி கொண்டு நமக்கு எங்கே எதுவும் நடக்காமல் போயிடுமோ, கிடைக்காம போயிடுமோ அப்படின்லாம் நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அதுவும் இந்த 2.5 வருட காலத்தில். குறிப்பாக நான் இடம் மாறுதல்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கான பதவி உயர்வாக கூட இருக்கலாம். இப்போ இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு பதவி உயர்வோடு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். அதே போல் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரத்தை விட அடுத்து ஒரு பெரிய வியாபாரம் அமையலாம். அதில் அதிகப்படியான லாபங்கள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த 2.5 வருட காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதனுக்குரிய கஷேத்திரங்களான இப்போ திருவானைக்காவல்லாம் இருக்கு இல்லையா, திருச்சி பக்கத்தில், அது மாதிரியான கஷேத்திரங்களுக்கு போகலாம். நீங்கள் பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வருவது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். அதே போல் நீங்கள் பிரயாணங்கள், நீண்ட தூர பிரயாணங்கள் போகும்போது அது ஒரு சந்திராஷ்டமான தினமாக இல்லாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா பிரயாணங்களால் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமையுது. ஏன்னா ஒரு பக்கம் கேது வந்து நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. இந்த சனி பெயர்ச்சி காலத்திலேயே இந்த ராகு கேதுங்கிற சர்ப்ப கிரகங்களும் அது அதனுடைய வேலையை அது பார்க்க தான் போகுது. பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு வந்து உட்காந்துடுறாரு. அது வந்து சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல்களோ பரிகாரங்களோ, குடும்பத்தோடு எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணுவீங்க, அந்த வேலை வந்து நடக்காமல் தடையாகும். அது உங்களுக்கு மனக்குழப்பங்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிடும். அதனால் அதுக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரியான வழிபாடுகள் செய்துட்டு வரும் பொழுது, பிரயாணங்கள் செய்யும்போது ஒரு முறைக்கு பல முறை ஆலோசிச்சுட்டு நீங்கள் போகும் பொழுது உங்களுக்கான நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கம்மியாகும். பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளலாம். சரி, சனியினால் எதுவும் பெரிய துன்பங்கள் நிகழ்ந்துருமா அப்படின்னு கேட்டால் நிகழ்ந்துராது. வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல பதிவை பார்த்து கொண்டு நீங்கள் அதையே குழப்பிக்கிட்டு எனக்கு நல்லது நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் வந்து சிரமப்பட போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றி நீங்கள் வந்து தயவு செய்து மனதிலிருந்து அந்த மாதிரியான எண்ணத்தை எடுத்துருங்க. இது வந்து கர்ம சனி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது பொதுவாக உங்களுக்கு வந்து மாற்றங்களை தருமே ஒழிய அந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்களுடைய உயர்வுக்கான மாற்றங்களாகவே அமைய போகுதுங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.